அந்த பூனை தாய் பூனை குட்டி போட்டிருக்கு அப்படின்னா கொஞ்சம் பாருங்கள் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும் முதல் தடவை இந்த தாய் பக்கத்தில் யாரையுமே அண்ட விடாது ஒரு முதல் பதினஞ்சு நாளைக்கு பக்கத்தில் கூட வர முடியாது உங்களால் பார்த்துட்டிங்கன்னா அடுத்த மாற்றிடும் அப்படி மாத்திட்டே உட்காந்துருக்கும் கண் திறந்து குட்டிகள் எல்லாம் ஓடியாடி விளையாட ஆரம்பித்த உடனே முதல்ல தான் வேட்டைக்கு போய் ஒரு இலைய வேட்டையாடி கொன்று கொண்டு வந்து இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும் அமர்ந்து அமைதியாக பார்க்கும் யார் வேட்டைக்கு தயாரா இருக்கக்கூடிய குட்டின் அடுத்த முறை வீட்டுக்கு வேட்டைக்காக போகும்பொழுது கண்டிப்பாக கொன்று கொண்டு வராது பாதி கொன்னையிலேயே கொண்டு வரும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய இயற்கையினுடைய நேதி இது மூன்றாவது தடவை என்ன பண்ணுன்னு தெரியுமா குட்டிகள் எல்லாம் வேட்டை கூட்டிட்டு போகும் நாலாவது தடவை கூட்டிட்டு போயிட்டு திருப்பி கூட்டிகிட்டே வராது ஒவ்வொரு குட்டியும் தனித்தனியா போயிடும் இதுதான் வளர்ப்பு முறை நம்ம என்ன பண்றோம் நடக்க தெரியும் போது கூட எடுத்து எடுப்புல வச்சுட்டு பையையும் தூக்கி தோளில் போட்டுட்டு அவசரவசரமாக பள்ளிக்கூடத்தை கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு இதையே தொடர்ந்து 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 பண்ணி என்ன நினச்சிடறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த பையை தூக்கவும் இடுப்பில் தூக்கி வைக்கவும் கீழே விழுந்தா தரையை ஓங்கி அடிக்கவும் அம்மா அப்படின்னு ஒரு பஃபர் எப்பவுமே கிடைக்கும்னு நினைக்கிறோம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் எப்போவுமே கிடைக்கும்னு நினைக்கிறோம் என் குழந்தை கஷ்டமே படக்கூடாது அப்படிங்கிறது இயற்கைக்கும் முற்றிலும் முரணான விரோதமான ஒரு வேண்டுகோள் என்னதான் நம்மளால கேட்க முடியும் நாம் பட்ட கஷ்டம் என் குழந்தை படக்கூடாதுன்னு மட்டும்தான் நம்மளால கேட்க முடியும் இது இளம் தாயான எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது ஏன்னா இந்த இருந்து முப்பத்தஞ்சுக்குள்ள இதை நீங்கள் புரிஞ்சுக்கலை அப்படின்னா நீங்கள் நாற்பத்தஞ்சு ஐம்பது தொடும்பொழுது குழந்தைங்க ரக்க முளைச்ச பறவைகளாக கூட்ட விட்டு இறங்கி போகும்பொழுது ஐயோ நான் இவ்வளோ பாடுபட்டேனே எனக்கு கொஞ்சம் கூட இது நன்றி காமிக்கலையே அப்படிங்கிற கழிவிறக்கத்துக்குள்ள நீங்களே மூழ்கி போக வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்படுவீங்க மெதுவாக விரல கொடுத்தா போதும் எடுப்ப கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை விரலை கொடுத்தா போதும் பிடிச்சி கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டால் போதும் குழந்தை விழுந்தது அப்படின்னா தரையை ஓங்கி அடித்து குழந்தைக்கு தாம் பண்ணுற தப்புக்கு இன்னொருத்தரை அடிக்கலாம் அப்படிங்கிற பாடம் சொல்லி கொடுக்காதீங்க என்ன பண்ணணும் பார்த்து நட அப்படின்னு சொல்லி கொடுங்க உன் பொருளை நீ பார்த்து நட உன் பொருளை நீ எடுத்துக்கோ ஆண் குழந்தையானால் அதை ஆணாக வளர்க்காமல் பெண் குழந்தையான அதை பெண்ணா வளர்க்காம ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் மனிதர்களா எப்படி வளர்க்கறது அப்படின்னு இளம் தாய்மார்கள் இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு படிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களும் தப்பிச்சுப்பாங்க அவங்க வளர்க்குற குழந்தைங்களும் பொறுப்புள்ள பிரஜைகளாக இருப்பாங்க ஆக முடிக்கும்போது இன்னொரு தடவை கூட சீக்கிரமா பார்த்துறோம் என்ன இருபத்தஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு மிக அழகானது மிக ரம்யமானது மிக சுவாரஸ்யமானது நாம ஐம்பத்தஞ்சு வயசை தாண்டினதுக்கப்புறம் அப்புறம் ஓய்வா ஒரு மூலையில உட்காந்து வாழ்க்கை அப்படிங்கிற ஆல்பத்தை புரட்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு எப்படி ஓடிச்சுன்னு கூட நமக்கு தெரியாது எப்படி ஓடினோன்னு கூட தெரியாது இயற்கையினுடைய அருளால மிக மிக ஆரோக்கியமாக ஒரு பெண் இருக்கக்கூடிய காலகட்டம் இது உடல் ரீதியாக அவளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் விரல் விட்டு தான் இருக்கும் போனா பிரசவத்தை இயற்கை கொடுக்கக்கூடிய அந்த வரப்பிரசாதத்தை கூட நம்ம ஒரு பிரச்சனையா எடுத்தோம்னா பிரச்சனை மற்றபடி இயற்கையோட விட்டுட்டோம் அப்படின்னா மிக ஆரோக்கியமா ஒரு பெண் இருக்கக்கூடிய நேரம் மனதளவுலையும் உடல் அளவுலையும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய இந்த நேரம் இங்கே கவனமாக காலை ஒவ்வொரு காலாக எடுத்து வச்சு மற்றவர்களோடு நம்மளை ஒப்பிட்டு பார்த்துக்காம அடுத்து விட்டு குழந்தைக்கேற்ற மாதிரி நான் குழந்தை போகணும்னு எதிர்பார்க்காம ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு விலங்கும் இயற்கை எப்படி வளர்க்குதோ அப்படி வளர்கிற மாதிரி குழந்தைய அரவணைச்சு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய அடுத்த நிலைக்கு நீங்களும் தயாராகிடுவீங்க உங்க குடும்பமும் தயாராயிடும் சரி இனி அடுத்த வாரம் சந்திக்கலாம் அது வரைக்கும் நன்றி